ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ரவா கிச்சடி தாங்க பார்க்க போறோம். ஹோட்டல்லையும் கல்யாண வீடுகள்லையும் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்ல சாஃப்டா மெத்து மெத்துன்னு டேஸ்டா ரவா கிச்சடி சூப்பரா இருக்குங்க. நிறைய பேருக்கு ரவையில உப்புமா செஞ்சா பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இந்த மாதிரி காய்கறி எல்லாம் போட்டு நல்ல சாஃப்டா மெத்துன்னு செஞ்சு கொடுங்க, இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்க. எப்ப செஞ்சாலும் ரவா கிச்சடியே செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரவா கிச்சடி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ரவையை வறுத்து எடுத்துக்கலாங்க. கடாயில 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகினதும் 1.25 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வெள்ளை ரவை தான் சேர்த்திருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்க வறுத்த ரவையா இருந்தா டைரக்டாவே ஆட் பண்ணிக்கோங்க. கிராம்ஸ்ல நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு ரவை வந்து எடுத்திருக்கேங்க. ரவையை நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டா நிறம் சேஞ்ச் ஆகி வரும்போது வெளியே எடுத்துடலாம். இப்ப பாருங்க, ரவையை நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ரவை வறுபட்டதுக்கு அப்புறம் இதை அப்படியே தனியா வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்தி வச்சுக்கலாங்க. இருக்கட்டும். இப்ப அதே கடாயில 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரவா கிச்சடியை நெய்ல தான் செய்ய போறேங்க. நீங்க வேணும்னா பாதி நெய் பாதி ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகினதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை சேர்த்துக்கலாங்க. சின்னதா ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் சேர்த்தும் போது ஃபிளேவர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். 1 இன்ச் இஞ்சியை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்க துருவி கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். இப்ப பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே மீடியம் சைஸ்ல 2 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் கேரட்டை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 4 பீன்ஸு சேர்த்துக்கலாங்க. 3 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதுலயே நீங்க உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாம் காய்கறி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு காயை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் நல்லா வதக்குனீங்கனாலே போதும். இதோடவே 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 1 டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு 1 கப் ரவைக்கு நம்ம 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. அப்பதான் நல்லா சாஃப்டா கிடைக்கும். நம்ம இன்னைக்கு 1.25 கப் ரவை எடுத்திருக்கோம். 4.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். தண்ணியையும் சேர்த்துட்டு இதோடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நெய் வந்து நீங்க தாராளமா விட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவுக்கு. ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமிங்லயே உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்த ரவையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரவையை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிப்படாத மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட கலந்து விட நல்லா கெட்டிப்படுது.
இப்போ ஒரு 2லேருந்து 3 செகண்ட்லயே ரவை நல்லா வெந்து நம்மளோட கிச்சடி சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட ரவா கிச்சடி இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும் போதே ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாங்க. ஆறுனதுக்கு அப்புறமும் நமக்கு நல்லா சாஃப்டா இருக்கணும்னா இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும் போதே இறக்கிக்கோங்க. இப்போ நம்ம ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு கடைசியா நறுக்கின மல்லித்தலை கொஞ்சமா சேர்த்துக்கலாம். மேல 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாங்க. உடனே சர்வ் பண்ணாம ஒரு 2லேருந்து 3 செகண்ட் கழிச்சு சர்வ் பண்ணீங்கன்னா செம்ம டேஸ்டியா செம்ம சாஃப்டா ரவா கிச்சடி சூப்பரா இருக்குங்க. நல்லா தலை தலைன்னு சூப்பரான ரவா கிச்சடி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஆறுனதுக்கு அப்புறமும் நல்லா சாஃப்டா மெத்து மெத்துன்னு நல்லா டேஸ்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த ரவா கிச்சடியை நீங்களும் இதே போல வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைனா குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடுறதுக்குமே சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. ரவா கிச்சடி செய்யறது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ரவா கிச்சடியோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்குங்க. பிளெயினாவே சாப்பிடலாம். தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போது இன்னுமே ஒரு 4 வாய் எக்ஸ்ட்ராவா போகும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.